அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து இது மதுரையில் வந்து சித்திரை திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் தான் இருக்கோம். ஆனால் வந்து கூட்டம் கூட்டம்னு சொல்லிட்டு போக முடியலை. ஆனால் வந்து எப்பயும் போன வருஷம் வந்து சாமி திருக்கல்யாணத்தன்னைக்கு யதார்த்தமாக போனோம். சாமி ஊர்வலம் எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். மாதிரி இந்த வருஷம் போகலான்னு நினச்சா போகலாம், அதே மாதிரி போய் சாமியை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சோம். அது போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் இன்னைக்கு காலையிலேயே அழகர் ஆற்றுல இறங்கிட்டாரு. இப்போ சாயந்தரமாக போனோம்னு சொன்னால் இந்த அம்பிகா தேட்டர் பக்கத்தில் வந்து சாமி பார்க்கலாம். அதனால் இப்போ வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து மதுரைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு வந்து நம்ம அழகரை வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போகலாம். இந்த விளக்கு வந்து பஞ்சகாவிய விளக்கு. இது வந்து இதில் நெய் ஊற்றி திருப்பி விட்டு ஃபுல்லாக வந்து எரிய விட்டுறணும். எரிஞ்சு முடிஞ்சோடனே அது ஒரு சாம்பல் மாதிரி வீட்டில் வந்து ஒரு யாகம் வளர்த்த ஒரு எஃபெக்ட் வந்து கொடுக்குமா. அதனால் நான் வந்து அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி இந்த விளக்கு வாங்கினேன். இதுக்கு ஒரு பெரிய அகல் மாதிரி வாங்கி அதுக்குள்ளே வச்சு ஃபுல்லாக எரிஞ்சு முடிக்கணும். முடிச்சோடனே வந்து அப்படியே சாம்பல் மாதிரி ஆயிரும்.
ஒரு 6:30 மணிக்கு இங்கேருந்து நத்தத்துலேருந்து கிளம்புனோம் மதுரைக்கு. அப்புறம் அங்கே போயிட்டு பால் பண்ணக்கிட்டேயே காரை லாக் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே போக முடியலை. பார்த்தா சாமி அங்கேருந்து நகர்ந்து சுகுணா ஸ்டோர்கிட்ட போகுது அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஒரு இடத்துல பார்க்கிங் பண்ணிவிட்டு பின்னாடியே போனால் எதிர்த்த மாதிரி வந்து ஆளுங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. அதை விலகி போனால் இந்தா போகுது இந்தா போகுதுன்னு சொல்லிட்டு கடைசியில் போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு இதாக பின்னாடியே நாங்கள் போயிட்டு அதை விட்டு வெளியிலேயே வர முடியல. அந்த அளவுக்கு வந்து அந்த போகிற வழியோடு சேர்ந்து நாங்கள் போய் செஞ்சு அப்படியே திரும்பி ஒரு வழியாக அம்பிகா தேட்டருக்கிட்ட தான் வந்து சாமியை பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் போயிட்டு இப்படியே வரும்னு பார்த்தா அது ஒரு பக்கம் 4 பக்கம் சுற்றி வந்து ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு வேர்த்து விறுவிறுத்து ஒரு மாதிரி இவருக்கு மயக்கமே வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து தண்ணியெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு ரிலாக்ஸாக அப்புறம் காரு நிப்பாட்டின இடத்துக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி அப்புறம் அங்கே வந்து அப்புறம் அதுக்கப்புறம் அங்கேருந்து நைட்டு வீட்டுக்கு வர ஒரு 11:30 மணி ஆயிடுச்சு. ஒரு வழியாக சாமியை நல்லபடியாக பார்த்துட்டு, கூட்டம் நாலு கூட்டம், அளவு கடந்த கூட்டம். எப்படியோ அந்த கூட்டங்களில் எல்லா ஜனங்க சாமி பார்க்குறதுக்காக அந்த நெரிசலையும் பார்க்குறதில்ல, இடிக்கிறதையும் பார்க்குறதில்ல.
சரி, ஓரமாக போயிட்டு ஒதுங்கி வெளியே வரலாம்னு பார்த்தாலும் அதுக்கும் இடம் இல்லை. பூரா அன்னதானம் அது இதுன்னு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை வாங்க வேற கூட்டம். ஒரு ஆரத்தி எடுக்கிறோன்னு சொல்லி அவங்க வேற ஆரத்தி எடுத்துக்கிட்டு பிரசாதங்களை வேற வழியெல்லாம் நெடுக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வாங்க பாதி பேர் நின்றுக்கிறாங்க. எப்படியோ பார்த்துட்டு ஒரு வழியாக நல்லபடி அழகர் அதை வந்து எதிர் சேவைன்னு சொல்லுவாங்க. போய் பார்த்துட்டு அப்புறம் அது ஒரு இடத்துல போய் தங்கிடுவாங்க தெப்பக்குளத்தில். நைட்டு ஆல்ட்டு அங்கே. அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் கிளம்பி அப்புறம் அழகர் கோயில் போவார் போல். வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் போயிட்டு காலையில் போக முடியாது, இதை விட கூட்டமாக இருக்கும். அப்புறம் சாயந்தரம் போனால் இந்த மாதிரி தான் வருஷமெல்லாம் இந்த இதே கூட்டம் தான். எந்த சந்தில் போனாலும் ஆளுங்க ஃபுல்லாக இருக்காங்க. அங்கங்கே மண்டகப்படி எல்லாமே நடக்குது. திருவிழா திருவிழான்னு 15 நாளாக மதுரையே ஒரே கோலாகலமாக இருந்திருக்கு. நம்மளுக்கு அழகரை பார்க்க தான் கொடுப்பனையா போய் பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த வீடியோவோட எங்கள் வீட்டில் போர்ட்டிகோவில் வந்து இது மணி பிளான்ட் வச்சுருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா மேலே வச்சுருந்தேன். அது வெயில் வந்து ரொம்ப அதுக்கு வந்து செட் ஆகாது. அதனால் ஊருக்கு போகும்போது நான் அதை தூக்கிட்டு வந்து ஜன்னலில் வந்து கட்டி வச்சுட்டு போயிருந்தேன் ஜப்பானுக்கு போகும்போது. அப்புறம் வந்து பார்த்தா அந்த நிழலுக்கும் அதுக்கும் வந்து நல்லா வளர்ந்து அது பாட்டுக்கு வளர வளர நானும் சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கேன். அது வளர்ந்துக்கிட்டே போய்க்கிட்டே இருக்குது. இப்போ 3 கொடி மாதிரி கட்டி சுற்றி விட்டுருக்கு. 3 கொடி ஃபுல்லாயிடுச்சு. அது வளர்ந்து வளர்ந்து வருது. பார்க்கவே ஒரே அழகாக இருக்குது பார்க்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து அது வந்து துணி காயப்போட இடம் இல்லைன்னு சொல்லி சொன்னார். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கட்டி விட்டுருக்கேன். அப்படியே அழகாக வந்து அப்படியே தழுத்து தழுத்து அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த வீடியோவும் இதில் வந்து இணைச்சிருக்கோம், அதையும் பாருங்கள். மண் ஜாடியில் பிளாக் கலர் பெயிண்ட் அடித்து அதில் கிளே வச்சு நானே ஒரு மயில் மாதிரி வரைஞ்சி ஒரு பண்ணினேன். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படின்னு சும்மா இருக்கும்போது ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கிராஃப்ட் ஒர்க்கு இந்த மாதிரி பண்ணுவேன். இப்போ தான் வளையல் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ஃபஸ்ட் டைம் ஒரு வளையல் பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த வீடியோவில் போடுறோம் பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.